மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் சரிபார்க்கணும், எந்தெந்த மாதிரியான சொத்துக்கள் நாளைக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படுத்துன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு மூன்று அல்லது நான்கு துறைகளுடைய ஆவணங்களை நீங்கள் சரிபார்க்கணும். பதிவுத்துறை, வருவாய்த்துறை, பஞ்சாயத்து, இந்த மாதிரி உள்ளாட்சித்துறை இருக்கு. அப்புறம் மின்சாரத்துறை, அந்த மின் இணைப்பு, இந்த இதையும் நீங்கள் சரி பார்க்குற மாதிரி இருக்கும். பதிவுத்துறை ஆவணத்தை ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துருவோம். பதிவுத்துறை ஆவணத்தில் அந்த சொத்து இப்போ யார் பேரில் இருக்கோ அந்த பத்திரம், அதற்கு முந்தைய தாய் பத்திரங்கள் எல்லாமே ஓரளவு சரி பார்க்கணும். அந்த சொத்து எப்படி வந்துச்சு, பூர்வீக சொத்தா, தான செட்டில்மெண்ட்டா, இல்லை உயில் மூலமாக வந்துச்சா, என்ன ஏதுன்றதை பார்க்கணும். ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டியா, கோயில் ப்ராப்பர்ட்டியா, அனுபவத்தின் வாயிலாக வந்துச்சா, என்ன ஏதுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறோம். அதுக்கு ஈஸி வில்லங்க சான்றிதழ் எடுத்து ஒரு முப்பது டு ஐம்பது வருஷத்துக்குள்ள வில்லங்க சான்றிதழை முதல்ல சரி பார்க்கணும். அந்த ஐம்பது வருஷம் நீங்கள் வில்ல சான்றிதழ் வில்லங்க சான்றிதழை சரி பார்க்குற பட்சத்தில் அந்த நிலத்தினுடைய தன்மை எப்படி எப்படி வந்துச்சு, இப்போ ஒருவேளை தான செட்டில்மெண்ட் மூலமாக வந்துச்சுன்னா அதை அளித்தவர் யார், அவருக்கு அது எப்படி வந்துச்சு, அதுக்கு முந்தைய பத்திரம் ஒருவேளை அவர் அவருக்கு தான செட்டில்மெண்ட் கொடுத்தாங்கன்னா தான செட்டில்மெண்ட் கொடுத்தவருக்கு உரிமை அந்த சொத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்க்கணும். ஒருவேளை அது தான செட்டில்மெண்ட் கொடுக்குற பட்சத்தில் அவர் கொடுத்தவருக்கு அது பூர்வீக சொத்தா இல்லை சுய சம்பாத்தியமா, அப்படி பூர்வீக சொத்தாக இருக்க பட்சத்தில் அது கூட்டுப்பட்டாவா இல்லை தனிப்பட்டாவான்றதை பார்க்கணும். தனிப்பட்டானா அவர் அவருக்கு தான செட்டில்மெண்ட் கொடுக்கலாம், கூட்டுப்பட்டானா நாளைக்கு எதிர்காலங்களில் சட்ட சிக்கல்கள் இருக்கும். அப்புறம் என்ன வகையான நிலங்கள்ன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு சில கண்டிஷன் பட்டான்றது வரும், அது நிபந்தனையின் அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் ஒரு செட்டு ஒரு ஒருத்தருக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல நீங்கள் வந்து ரெசிடென்சியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் எதுவும் யூஸ் பண்ணுவோம், அது வணிக பயன்பாடு எதுவும் பயன்படுத்தக்கூடாது, குடியிருப்பு பகுதியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வீடு கட்டிக்கலாம், வச்சுக்கலாம். ஒரு சில இடம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஒரு மனை வாங்குற பட்சத்தில் நாளைக்கு அந்த தொழிற்சாலைகள்லேருந்து வரக்கூடிய சத்தம் இது போன்ற இதுக்கு வந்து, ஏன்னா அது குடியிருப்பு பகுதி கிடையாது, இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதனால் வந்து நாளைக்கு அதுக்கு எதுவும் நீங்கள் தீர்வு காண முடியாது. இப்போ அது குடியிருப்பு பகுதி தானா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். ஈஸி இந்த மாதிரி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு போட்டு பார்க்குற பட்சத்தில் அதை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வருவாய்த்துறை பட்டா. பட்டா வந்து என்ன மாதிரியான பட்டா, அந்த கண்டிஷன் பட்டாவா, என்ன மாதிரியான நிலம், எந்த மாதிரி இது. அப்புறம் வரைபடம், அந்த வரைபடத்தின் மூலமாக இப்போ இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய இடம் நாலு சைடு எல்லைகள் கரெக்டாக இருக்கா, அளவு கரெக்டாக இருக்கா, எல்லாமே வந்து பார்க்கணும். அதுக்கு முந்தைய எந்த மாதிரியான பட்டா, எப்போது வந்துச்சு, எதன் அடிப்படையில் வந்துச்சு, எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஒருவேளை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நீங்கள் பார்க்குறீங்க, கடைசியாக இருபது வருஷத்தில் அதுக்கு முன்னாடி இருக்க முப்பது வருஷத்தை விட அளவு கொஞ்சம் கூடுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பது கடைசியாக இருக்க ஒரு முப்பது வருஷத்தில் வந்து ஒரு பத்து சென்ட் இடம் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து வெறும் அஞ்சு சென்ட் தான் இருக்குன்னா அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த அஞ்சு சென்ட் இந்த அஞ்சு சென்ட்டுக்குள்ளே அதிகரித்து பத்து சென்டாக மாறுதுன்னா அந்த அஞ்சு சென்ட் எதன் அடிப்படையில் அவருக்கு வந்துச்சு? அனுபவத்தின் அடிப்படையில் வந்துச்சா? பட்டா கொடுத்துருக்காங்களா, இல்லை பட்டா மாறுன்னு செஞ்சுருக்காங்களா, கிரயத்தின் மூலமாக வாங்கியிருக்காங்களா, இல்லை புறம்போக்கு யாராவது எதையும் வளைச்சி போட்டு அதை மோசடி பட்டா எதுவும் பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்களா, என்ன ஏதுன்றதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். அப்புறம் ஏரி, குளம், நீர்நிலையம் இது என்ன ஏதுன்றதை பார்த்துக்கணும். அப்புறம் சொத்து எந்த வகையான நிலத்தின் தன்மைன்றதை பார்த்துக்கணும். ஏன்னா குடியிருப்பு பகுதி, தொழிற்சாலை பகுதி இருக்குது, அப்புறம் வனப்பகுதி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அந்த இது கண்ட்ரோலில் இருக்குது, இந்த மாதிரி விவசாய இடம் இருக்குது, இந்த மாதிரி பாதுகாக்கப்பட்ட நிறைய இடம் நிறைய இருக்குது, இது மாதிரி தடை செய்யப்பட்ட இடம், தொழிற்சாலை, இந்த மாதிரி இடம்லாம் நிறைய இருக்குது. அதில் எந்த வகையான இடத்தை நீங்கள் வாங்க போகிறீன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுபோல் எந்தெந்த இடங்கள்லாம் வந்து பிரச்சனை சட்ட சிக்கல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சொத்துன்றதை நம்ம சொல்லிடுறோம். மைனர் ப்ராப்பர்ட்டி, மைனர் ப்ராப்பர்ட்டி வந்து அவங்களுடைய கார்டியன் வந்து உங்களுக்கு விற்கிறாங்க அப்படின்னா முறையான நீதிமன்றத்தில் அனுமதி பெற்றிருக்காங்களான்னு பார்க்கணும். Return trust trust property, trust property எதற்காக விற்கிறாங்க, உள்நோக்கம் என்ன, ஏலத்தின் வாயிலாக விற்கணுமா இல்லை என்ன விற்கணும், அந்த ட்ரஸ்டி வந்து எதன் அடிப்படையில் விற்கிறாங்க, அவருடைய சுயநலத்துக்காக இல்லாட்டி ட்ரஸ்ட்டோட நலனுக்காக என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். கோயில் சொத்து ரிட்டன் தான செட்டில்மெண்ட்டாக கொடுக்கக்கூடிய சொத்து எதன் அடிப்படையில் தானமாக வந்துருச்சு, அவர் தானமாக வர்றதற்கு முன்னாடி அந்த சொத்து அவருக்கு எப்படி வந்துச்சு எல்லாமே பார்க்கணும். ரிட்டன் பட்டா தெளிவாக இருக்கா, கண்டிஷன் பட்டாவா என்ன ஏதுன்றதை தெளிவாக பார்க்கணும். இது போன்ற ஆவணங்களை பார்க்கணும். ரிட்டன் பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சைடில் வீட்டு வசதி, ரசீது கட்டினது, சொத்து ரசீது, வீட்டு வரி ரசீது, ரிட்டன் மின் இணைப்பு, அது மின் இணைப்பு எப்படி இருக்குது, என்னது, யார் பேரில் இருக்குது, எல்லாமே முழுமையாக ஆராயணும். ஒரு சில இந்த மைனர் ப்ராப்பர்ட்டி, ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி, கோயில் ப்ராப்பர்ட்டி, இந்த அனுபவ சொத்து, உயில் மூலமாக வந்த சொத்து, பவர் ஆஃப் அட்டார்னி இதன் மூலமாக வந்த சொத்து எல்லாமே நீங்கள் பார்த்து முக்கியமாக இதன் மூலமாக இந்த குறிப்பிட்டிருக்கல இந்த மாதிரியான சொத்துக்களை தேவையான அனைத்து விவரங்களையும் எடுத்து ஒரு சட்ட வல்லுநருடனும் சட்ட ஆலோசனை பெற்று நீங்கள் வாங்கினீங்கன்னா எதிர்வரும் காலங்களில் சட்ட சிக்கல்களை பெரும்பாலும் தவிர்க்க அது உதவும். இது போன்ற ஆவணங்கள் அனைத்தையும் சரிவர பார்த்து வாங்குற பட்சத்தில் சட்ட சிக்கல்கள் எதிர்வரும் பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்கு வழி இருக்கும். இது போன்ற ஆவணங்கள் அனைத்தையும் சரிபார்த்து சொத்துக்களை வாங்க. நன்றி, வணக்கம்.